இப்போ மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சியிடம் ஆட்சியை மக்கள் கொடுத்தால் ஒரு சொட்டு நீர் கடலுக்கு போகாது, ஒரு சொட்டு மது இருக்காது, கஞ்சா இருக்காது, இது இருக்காது. இதெல்லாம் ஒரே வாரத்தில் செய்திடும். ஒரே வாரத்தில், ஒரே வாரம். மக்கள் நினைக்கணும் இல்லை. இப்போ நாம் சாப்பிட்ற பொருட்கள் எல்லாம் பெரும்பாலான பொருட்கள் விஷம் கலந்தது. விஷம் கலந்தா விஷத்தை கலக்கலை, பெஸ்டிசைட்ஸ் சொல்கிறோம்ல, பூச்சிக்கொல்லி மருந்து, அதெல்லாம் அடித்து அதை எடுத்துன்னு வரும்போது கொஞ்சம் தண்ணியில் போட்டு அலசி கொண்டு வர்றாங்க. நாம் அதை சாப்பிட்றோம். நமக்கு எப்படியோ எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் இருக்குது. அதனால் நாம் 100 வயது வாழ வேண்டியவர்கள் எத்தனை வயசு வாழ போகிறோம்? 60 தான். இதற்கு பல துறைகள் இருக்குது. சுகாதாரத்துறை அதை கட்டுப்படுத்துறதுக்கு, போகிறதுக்கு வர்றதுக்கு, கண்காணிக்கிறதுக்கு எல்லாம்.
ஐயா, அந்த திருப்பதி லட்டு.
இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ சின்ன வயசுலேயே வந்து ஹார்ட் அட்டாக், இருதய வியாதி, சர்க்கரை வியாதி சின்ன வயசுலேயே. இது எல்லாத்துக்கும் காரணம் உணவு பழக்க வழக்கங்கள் தான்.
ஐயா, திருப்பதி லட்டுல
இது வந்து சுகாதாரத்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை செய்தோம்னா மக்களை காப்பாற்றலாம். அதாவது ஒரு தலைமுறை குடியால் 52 வருஷம் 3 தலைமுறை வீணாக போச்சு குடியால். ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒருத்தர் குடிக்கிறார்கள். இப்போ கஞ்சா வந்துடுது. 10 வயசு குழந்தைகளையும் அது விட்டுவிடவில்லை. அந்த என்ன ரொம்ப மிட்டாய் மாதிரி
கூலி.
குழந்தை, ஐயோ ஐயோ, அதை கேட்கறதுக்கே ரொம்ப வேதனையாக இருக்கும்.
அதாவது நம்ம நாட்டினுடைய இந்திய நாடு தமிழ்நாட்டினுடைய சக்தியே இளைஞர்கள் தான். இளைஞர்கள் சக்தி தான். இந்த மாதிரியான ஒரு இளைஞர் சக்தி எந்த நாட்டிலையும் கிடையாது. ஆனால் அந்த இளைஞர் சக்தி இந்த மாதிரி வீணாக போகுது.